السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن العظيم: ولقد كرمنا بني آدم. صدق الله العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனுடைய அளப்பெரும் கருணை, அவனுடைய கிருபையின் காரணமாக இன்று பதினைந்தாவது தராவிகை முடித்து பதினோரு நோன்புகளை நிறைவு செய்த நிலையிலே அல்லாஹ் இந்த மஜ்லிஸிலே ஒன்று சேர்த்திருக்கிறான். அருமையான அல்லாஹின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட சூர பனி இஸ்ராயில் என்ற வசனத்தில் அத்தியாயத்திலே அல்லாஹு ஜல்லஷானு தஆலா மனிதனை கண்ணியப்படுத்தி வைத்திருப்பதாக அல்லாஹ் கூறுகிறான். வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், நான் மனித சமூகத்தை சங்கைப்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எந்த அடிப்படையில் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், மனிதன் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கட்டளையை ஒரு மனிதன் ஏற்று அவருடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு அவருடைய சுன்னத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக எடுத்துக்கொண்டு நன்மையான காரியங்களை மக்களுக்கு ஏவி தீமையான காரியங்களை தடுக்கக்கூடிய விஷயத்திலேயும், அதே சமயத்திலே தன்னுடைய உள்ளத்தை ஆன்மாவை பரிசுத்தப்படுத்தக்கூடிய விஷயத்திலேயும் மனிதன் சங்கைப்படுத்தப்படக்கூடியவனாக இருக்கிறான். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, எனக்கு அல்லாஹ்விடத்துல பேசணும்னு நான் முற்பட்டேன்னா உடனே என்ன செஞ்சிருவேன், தக்பீர் கட்டி தொழ ஆரம்பிச்சிருவேன். அல்லாஹ்விடத்துல நான் பேசணும்னு நான் விரும்பினேன்னா உடனடியாக எடுத்து குர்ஆன் எடுத்து ஓத ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா நான் அல்லாஹ்விடத்துல பேசினால் என்னுடைய ஆன்மா உள்ளம் பரிசுத்தம் அடையும் என்று சொல்வார்கள். குர்ஆனுடைய வசனங்களிலே சூரா யூசுப் என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயம் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட விரிவுரையாளர்கள் விரிவுரையாளர்கள் அதாவது குர்ஆனை தப்சீர் செய்யக்கூடிய வல்லுநர்கள், குர்ஆனை ஆய்வு செய்து அதை விரிவுரை செய்யக்கூடிய கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் சூரா யூசுப் என்ற அத்தியாயத்தை சூரா யூசுஃபை விரிவுரை செய்கிறார்கள். ஏனென்று சொன்னால், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட ஒரு நபி. அந்த நபியின் மீது ஒரு களங்கம் ஏற்படும் பொழுது, அந்த நபி களங்கப்படுத்தப்படும் பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டான். ஜுலைஹா அம்மையார் அவர்கள் தன்னுடைய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகில் மயங்கி அவர்களை அடைய நினைக்கும் பொழுது அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றுகிறான். ஏன்? அவங்கள்ட்ட இருந்த உள்ளச்சமும் இரையச்சமும் உள தூய்மையும் பரிசுத்தமா வச்சிருந்தாங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த உலகத்திலேயே அதிக அளவு அழகு கொடுக்கப்பட்டவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எப்படிப்பட்ட அழகு என்று சொன்னால், முழு உலகத்தினுடைய அழகையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா படைத்து அதனுடைய பாதியை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும், மீதி பகுதியில் உள்ள கால் பகுதியை ஹஸரத் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும், மீதமுள்ள கால் பகுதிதான் இந்த உலகத்தில் தோன்றிய அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் வழங்கினான். அப்படிப்பட்ட அழகு அழகுள்ள ஒரு நபி பார்ப்பதற்கு சுண்டி இழுக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அவர்களை அழகா படைத்தான். யாருக்குத்தான் ஆசை வராது? ஜுலைஹா அம்மையார் அவர்கள் ஆசைப்படுகிறார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது. அந்த நேரத்திலே அல்லாஹ் அவர்களை காப்பாற்றுகிறான். அவர்கள் சொன்னார்கள், நான் நிச்சயமாக அல்லாஹ் என்னை பாதுகாக்க வேண்டும், என்னுடைய எஜமானனாக இருக்கக்கூடிய உன்னுடைய கணவர் அவர் எனது தங்குமிடத்தை அழகாக வைத்திருக்கிறார், நிச்சயமாக என்னால் அநியாயம் செய்யக்கூடியவனாக நான் இருக்க மாட்டேன் என்று சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒதுங்கக்கூடிய செய்தி, அந்த வரலாற்றை அல்லாஹ் சொல்லுகிறான். என்ன காரணம்? இரண்டு விஷயம். ஒன்று உள தூய்மை, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற இரையச்சம் ஒன்று. இரண்டாவது உள்ளத்தினுடைய தூய்மை, ஆன்மா பரிசுத்தம். குர்ஆன்ல வேறொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுவான், ஃபஅம்மா மன் ஹாஃப மகாம் ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. வஅம்மா மன் ஹாஃப மகாம் ரப்பிஹி, யார் தன்னுடைய ரப்புடைய அல்லாஹுக்கு முன்னால் நிறுத்தப்படுவதை அஞ்சி தனது ஆன்மா என்று சொல்லக்கூடிய மனோ இச்சையை கட்டுப்படுத்திக் கொள்வாரோ, நிச்சயமாக அவர் ஒதுங்கக்கூடிய இடம் சுவனம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னைக்கு நப்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆன்மாவை, அந்த நப்சை இன்னைக்கு அலைவாயக்கூடிய நிலையில் தான் இன்று சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது. நோன்புடைய நோக்கம் என்ன தெரியுங்களா? நப்ச பாதுகாக்க நோன்புடைய நோக்கம்.
நோன்புடைய நோக்கமே நப்ச பாதுகாக்கிறது தான், ஆன்மாவை பரிசுத்தப்படுத்துறது தான். நோன்பு ஒரு மனிதன் நோற்ற பிறகு என்ன செய்ய மாட்டான்? பாவத்தின் பக்கம் போக மாட்டான், சிந்தனை வராது. மனைவியை தொட நினைத்தால் கூட நான் நோன்பாள் என்று ஒதுங்கிக் கொள்வான். மனைவி ஆகுமாக்கப்பட்டவள், ஹலாலாக்கப்பட்டவள், அவளை தொடுவதாக இருந்தாலும் கூட நோன்பாளி, உண்மையான நோன்பாளி என்ன செய்துவார்? ஒதுங்கிடுவார். ஆனா சாயிமு என்று சொல்லிவிடுவார், நான் நோன்பாளி என்று சொல்லுவார். இதுதான் ஆன்மா பரிசுத்தம். இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், அவர் ஒதுங்கும் இடம் சுவனம் என்று சொல்லுகிறான். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் வேறொரு ஆயத்துல சொல்வான். அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகிறான், யார் அப்ராய்த்த மனித்தகத இலாஹு ஹவா, யார் தன் மனோ இச்சைக்கு தனக்கு கடவுளாக ஆக்கி கொண்டானோ, மனோ இச்சையை ஆன்மாவை பறக்க விட்டு விட்டானோ, நபியே உமக்கு தெரியுமா? அல்லாஹ் கேட்கிறான், உமக்கு தெரியுமா? தன்னுடைய நப்சை பறக்க விட்டு தன்னுடைய நப்சை கடவுளாக ஆக்கி கொண்டானே, அவனை நீர் அறிவீரா என்று அல்லாஹ் கேட்கிறான். ஏனென்றால் அவன் ஒதுங்கும் இடம் நரகம் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், அவனை விட ஒரு வழிகேடன் எவனும் இல்லை. எனவே நாம் நம்முடைய ஆன்மாவை பரிசுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த விஷயத்திலே எத்தனையோ மார்க்க மாமேதைகள், ஹஜ்ரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு வலியுல்லா, இறைநேசர், அவருக்கு ஒரு நாள் இனிப்பான பண்டம் சாப்பிடணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு உள்ளத்துல, ஒரு இனிப்பை சாப்பிடணும் அப்படின்ட்டு. இனிப்பான பண்டம் சாப்பிடணும்னு கேட்கறது யாருன்னா நப்சு கேக்குது. இப்ப ஸ்வீட் கடைக்கெல்லாம் போனோம்னா ஸ்வீட் கடைக்கு போய் நின்னாலே நம்மளுடைய நப்சு இருக்கு பத்தியா, என்ன நம்ம செய்யும்? அந்த ஸ்வீட்டை கொஞ்சம் எடுத்து ருசிச்சு பார்த்தா நல்லா இருக்குமே, இதை கொஞ்சம் தொட்டு பார்த்தா நல்லா இருக்குமே. அல்வா கடைக்கு போய் நிக்கிறோம்னு வச்சுங்களேன், என்ன செய்வோம்? நம்ம நப்சு அப்படி அலைபாயம். அந்த அல்வாவை பார்த்தோன்னா அப்படி அலைபாயம். அதனால அவனே என்ன செஞ்சிருவான் தெரியுமா? கொஞ்சம் பிச்சு கையில கொடுத்துருவான், புரிஞ்சுக்குவான் நம்மள. அல்வா கடையில போய் நின்னோம்னா இதை சாப்பிட்டு பாருங்க பாய் அப்படின்னுவான். ஆல்ரெடி நம்மளுடைய ஆன்மா என்ன செய்யுது, நப்சு என்ன செய்யுது, ஒரு அலைபாயம் அந்த இடத்துல. அருமையானவர்களை, இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறது குர்ஆன். ஹஜ்ரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு நாள் இனிப்பான பண்டம் சாப்பிடணும்னு விரும்புறாங்க. அந்த நேரத்துல யார் விரும்புறா? நப்சு விரும்புது, அவங்க விரும்பல. நப்சு சொல்லுது, கையில காசு இல்ல, என்னடா செய்யறதுன்னு சொல்லி பார்த்தாங்க. பஜாருக்கு வந்தாங்க, கடைவீதிக்கு வந்தாங்க. அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே நான் கடைவீதிக்கு வீதி வழியா வராங்க, தெரு வழியா நடந்து வந்துட்டு இருக்காங்க.
வந்துட்டு இருக்கும்போது ஒரு பெண்மணி என்ன செய்யறா, வீட்டுல கொஞ்சம் மலத்தினுடைய கூடையை வச்சுக்கிட்டு நிக்கிறா. கொண்டு போய் கொட்டிட்டு வரணும். மலம் மலம் மலத்தினுடைய கூடை. ஒரு பெண்மணி என்ன செய்யறா, இவங்களை பார்த்த உடனே கூப்பிடுறா, இங்க வாப்பா, இதை கொஞ்சம் கொண்டு போய் கொட்டிட்டு வா, நான் இத்தனை தீனார் என்ன தரேன் உனக்கு கூலி கொடுக்குறேன்னு சொல்றான். உடனே என்ன செய்யறாங்க, அந்த மலத்தினுடைய கூடையை தலையில் சுமந்து செல்லுகிறார்கள். ஆனா போற வழியில சரியான கடுமையான மழை, கடுமையான மழை, புயல் காத்தும் மழை. அப்படியே அவங்க மேனியெல்லாம் என்ன செய்யுது, அந்த மலத்தினுடைய இது அப்படியே மேனியெல்லாம் கொட்டுது. கொண்டு போய் கொட்டிட்டு பரிசுத்தம் ஆயிட்டு போய் என்ன செய்றாங்க, போய் குளிச்சு குளிச்சு நல்லா ஃப்ரெஷ் ஆயிட்டு வராங்க. வந்த உடனே கொஞ்சம் கூலி கொடுக்கப்பட்டுச்சு. ஒரு சில தீனார்கள் கூலியா வாங்கினாங்க. நப்சு என்ன கேட்டது, இனிப்பு சாப்பிடணும்னு சொல்லிடுச்சு. கூலிய வாங்கினாங்க. நேரா என்ன செஞ்சாங்க, கடைக்கு போனாங்க. இனிப்பான ஹல்வா மாதிரி உண்ட ஒரு ஒரு ஸ்வீட் வாங்கினாங்க. வாங்கிட்டு கையில வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா, கையில வச்சுக்கிட்டாங்க. கீழே வச்சுட்டு ரெண்டு கையும் பின்னாடி கட்டிக்கிட்டாங்க. ரெண்டு கையும் பின்னாடி கட்டிக்கிட்டாங்க. கட்டிக்கிட்டு சொல்றாங்க, நப்சே, நப்சை பார்த்து பேசுறாங்க, நப்சே ஆன்மாவே, நான் என்ன செய்யல விரும்பல சாப்பிடணும், நீ தான் விரும்பின, உனக்கு சக்தி இருந்தால் எடுத்து சாப்பிடுன்றாங்க. கை போனா தானே எடுத்து சாப்பிட முடியும். என்ன சொல்றாங்க இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நான் விரும்பல ஆன்மாவே நப்சே, நான் என்ன செய்யல சாப்பிடணும்னு நினைக்கல, ஆனா நீ நினைச்ச, நான் கொண்டு வந்து வச்சுட்டேன், எடுத்து சாப்பிடுன்னாங்க. இவங்க கையால எடுத்து சாப்பிட்டா தானே சாப்பிட முடியும். சாப்பிடல, கையை பின்னாடி கட்டிக்கிட்டாங்க. அப்ப முடிவு செஞ்சாங்களாம், இனி மௌத்து வரை மரணமாகும் வரை என்ன செய்யக்கூடாது, என் நப்சுக்கு நான் கட்டுப்பட மாட்டேன், என் நப்சு சொல்வதை கேட்க மாட்டேன்னு சொல்லி அன்னைக்கு முடிவு செஞ்சாங்களாம். மௌத்தா போகக்கூடிய நாள் வரை ஹஜ்ரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நப்சு பேச்சை கேட்டு எதையும் செயல்பட மாட்டாங்க. வரலாற்றில் பதிவு செய்யக்கூடிய ஒரு செய்தி. அருமையானவர்களே, இந்த ஆன்மா இருக்க, நப்சு இருக்க அலைவாயக்கூடியது. இதை கட்டுப்படுத்தக்கூடியவன் தான் சிறந்த மனிதன். அவன் ஒதுங்கும் இடம்தான் சுவனம். வஅம்மாமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா என்று அல்லாஹ் அழகான முறையில் அல்லாஹ்வை அஞ்சி யார் மனோ இச்சையை கட்டுப்படுத்துவானோ, எப்படி இந்த ஆயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், வஅம்மாமன் ஹாஃப, அல்லாஹ்வை பயந்து மனோ இச்சை யார் கட்டுப்படுத்துவானோ அவன் ஒதுங்கும் இடம் சுவனம் என்று சொல்லுகிறது குர்ஆன். அருமையானவர்களே, இன்னைக்கு நப்சு சொல்றது தான் இன்னைக்கு மனிதர்கள் கேட்டு இன்னைக்கு என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? நரகத்தை நோக்கி போகிறோம். நரகத்தை நோக்கி மனித சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. ஏன்? நப்சு சொல்லிட்டா உடனே செஞ்சிடறது. ஆன்மா நம்மளுடைய நப்சு சொல்லிடுச்சுன்னா நப்சை அடக்கி ஆள்வதுதான் ஒவ்வொரு மூமினுக்கும் சரியான ஒரு மூமினுடைய அடையாளமே தவிர இந்த நப்சை பறக்க விடுபவன் மூமினாக இருக்க முடியாது. எனவே அல்லாஹ் குர்ஆனில் சொன்னதின் அடிப்படையிலே இன்றைய தினம் ஓதப்பட்ட தராவிகில் அல்லாஹ் சொன்னான், வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மகனை நான் சங்கைப்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொன்னான். அருமையானவர்களே, அப்போ ஆதமுடைய மகன் தன்னுடைய ஆன்மாவை தன்னுடைய நப்சை கட்டுப்பாடோடு தன்னுடைய வாழ்க்கை வாழ்ந்து அல்லாஹுவை அஞ்சி அல்லாஹுடைய தூதருடைய சுன்னத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக எடுத்துக்கொண்டு யார் இந்த உலகத்தில் செயல்படுவார்களோ அவர்கள் ஒதுங்குமிடம் சுவனம் என்பதை நாம் எல்லாம் உள்ள அல்லாஹு ஜல்லஷானு தாலா அப்படிப்பட்ட சுவனத்திற்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து, ஷைத்தான் வழிகெடுக்கக்கூடிய ஷைத்தான், இன்று நாம் ஷைத்தானுக்கும் நம்முடைய நப்சுக்கும் தான் போராட்டமே தவிர எந்த நிலையிலேயாவது நம்மை வழிகெடுத்து நரகத்தை நோக்கி நம்மை கொண்டு சென்று சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் நினைவில் வைத்து நப்சை ஆன்மாவை கட்டுப்படுத்தி அல்லாஹுக்கு அஞ்சி நடக்கக்கூடிய நல்ல மக்களாக நாம் மாறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எதை சொல்லுகிறோமோ எதை கேட்கின்றோமோ அதன் பிரகாரம் நடக்கக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன்.